வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
சக்தி டிவி குளோபலூடாக சர்வதேசத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் தனுஷியா ஞானசேகரன்.
ஜெஃப்ரி ஜெபதார்ஷன், விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முறிகள் மோசடி இடம்பெற்று 4 வருடங்கள் பூர்த்தி. தற்போதைய அரசாங்கம் இருக்கும் வரை ஊழல்வாதிகளுக்கு தண்டனை கிடைக்காது, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கையுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்யுங்கள், பாரத பிரதமருக்கு தமிழக முதல்வர் கடிதம். இந்தியாவின் 2 விமானங்களை வீழ்த்தியது பாகிஸ்தான். மத்திய வங்கியின் முறிகள் மோசடி இடம்பெற்று இன்றுடன் 4 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. 30 வருடங்களில் பூரணத்துவம் அடையும் 1 பில்லியன் ரூபாவுக்கான முறைகளை ஏலத்தில் விடுவதற்காக மத்திய வங்கி அறிவித்தல். கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கையில் அதன் மொத்த பெறுமதியை 20 பில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு மத்திய வங்கியின் அப்போதைய ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் ஆலோசனை. மத்திய வங்கி அதிகாரிகளின் ஆட்சேபனை காரணமாக அந்த தொகை 10 பில்லியன் ரூபாய் வரை குறைப்பு. ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் வெளியாகி மக்களின் கருத்து மேலோங்கிய போது முறைகள் விநியோக நடைமுறையை மாற்றுவதற்கு கட்டளையிட்டதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு.
I insisted on a public auction.
ஊழல் தொடர்பில் ஆராய்வதற்கு பிரதமர் பிட்டிப்பன குழுவை நியமித்தார். அர்ஜுன மகேந்திரன் சுற்றவாழி குழுவினர் முடிவு. டியோ குணசேகர தலைமையிலான கோப் குழுவின் இடைக்கால அறிக்கை சபையில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முதல் நாளில் பாராளுமன்றம் கலைப்பு. பிரதமர் வழங்கிய ஆலோசனையையே தாம் நடைமுறைப்படுத்தியதாக முன்னாள் மத்திய வங்கியின் ஆளுநர் வாக்குமூலம் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததாக பின்னர் அம்பலம். தேர்தலின் பின்னர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையிலான கோப் குழுவின் விசாரணை ஆரம்பம். 2016ஆம் ஆண்டு அக்டோபர் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அடி குறிப்புகளுடன் கூடிய நீர்த்து போகச் செய்யப்பட்ட கோப் அறிக்கை வெளியாகின்றது. 2017ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் திகதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஆராயும் ஆணைக்குழுவை நியமித்தார் ஜனாதிபதி. 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் திகதி ஆணைக்குழு 11 மாதங்களாக விசாரணை நடத்தி தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிப்பு. பின்னர் அது சட்டமாதிபருக்கு அனுப்பி வைப்பு. பொறுப்பு கூற வேண்டிய அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென ஆணைக்குழு பரிந்துரை.
அர்ஜுன மகேந்திரனுக்கு ஏற்கனவே அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் சிங்கப்பூரில் இருப்பதாக கூறப்பட்டாலும் இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. 10 மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் கசுன் பாலிசின் ஆகியோருக்கு இந்த வருட ஆரம்பத்தில் பிணை வழங்கப்பட்டது. இந்த திருட்டுடன் சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் சுதந்திரமாக செயற்படுவதுடன் நாட்டையும் நிர்வகிக்கின்றனர். மக்கள் ஒரு நாளும் இந்த திருட்டை மறக்கக்கூடாது என்பதுடன் வெள்ளை கழுத்துப்பட்டி திருடர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி மீண்டும் இத்தகைய குற்றங்கள் நிகழாதிருக்க உறுதி பூண வேண்டும். முறிகள் திருட்டிற்கு 4 வருடங்கள். மக்களை குருடர்கள், செவிடர்கள், முட்டாள்கள் என நினைக்கின்றீர்களா?
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தின் பின்னர் முறிகள் மோசடி தொடர்பில் இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார்.
පක්ෂයේ නායකතුමාගේද
கட்சியின் தலைவர் முதல் அனைவரும் சாட்சியங்களை வழங்கி சரி செய்யப்பட்டுள்ளது. இன்று யாரும் குற்றம் இழைத்தவர்களாக இல்லை. சுருக்கமாக கூறுவதாயின் யாரும் குற்றவாளிகளாக இல்லை. மத்திய வங்கி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் குறித்து தெளிவாக காண்பிக்கப்பட்டுள்ளது. அப்படியாயின் இத்தனை வருடங்கள் கடந்தும் அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டுமல்லவா? அது மாத்திரமின்றி சிலர் இது குறித்து குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதில் கூறப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்ட போதிலும் இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை.
කියලා අද වෙනකන් අරගෙන නැහැනේ.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் குற்றவாளிகள் தொடர்பிலும் தண்டனை குறித்தும் பேசுகின்றார். எனினும் மக்களின் பணம் சூறையாடப்பட்டதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு இந்த அறிவிப்பினூடாக மீண்டும் எழுந்துள்ளதல்லவா? முதலாவது மோசடி தொடர்பில் இதுவரையில் தடயவியல் கணக்காய்வு முன்னெடுக்கப்படவில்லை. இரண்டாவது மோசடி தொடர்பில் எவ்வித விசாரணைகளும் இதுவரையில் முன்னெடுக்கப்படவில்லை. மோசடியுடன் தொடர்புடைய முதலாவது நபராக பெயர் குறிப்பிடப்படும் அர்ஜுன மகேந்திரனை இதுவரையில் கண்டுபிடிக்க முடியாதுள்ளது. புதுமுக பொதுச் செயலாளர் இவற்றையெல்லாம் அறியாதவரை போன்று கதைக்கின்றார் அல்லவா?
கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற கணக்காய்வு சேவை சங்கத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முறைகள் மோசடி தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
මහ බැංකු මංකොල්ලේ කියන
மத்திய வங்கி மோசடி என்பது கொலன்னாவை குப்பை மேட்டை விட மிகப்பெரிய குப்பை மேடாகும். அவ்வாறான பெரிய குப்பை மேட்டை அரசாங்கம் தன் மீது கொட்டிக்கொண்டது. நான் அவசரமாக ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்து குற்றவாளிகள் யார் என்பதை நாட்டிற்கு காண்பித்தேன். எனினும் அரசாங்கத்தில் இருக்கும் வரையில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்காது.
எனவே எவ்வாறு தண்டனை வழங்குவது? அவர்கள் இல்லாத அரசாங்கம் ஒன்று வர வேண்டும். இல்லாவிட்டால் அரசாங்கத்தில் அவர்கள் மாற வேண்டும். அவ்வாறு இடம்பெறவில்லை. அர்ஜுன மகேந்திரனை கொண்டு வரும் அரசாங்கம் ஒன்று இருக்க வேண்டும். அதுவே உண்மையான நிலைமை. தடயவியல் கணக்காய்வை மேற்கொள்ளுமாறு தெளிவாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. நான் அறிந்த வகையில் அது இன்று வரையில் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சரத்துக்களை மாற்றுவதற்கு எவ்வளவு காலம் சென்றது? கடந்த மாதம் நான் இது குறித்து அரசாங்கத்திடம் வினவினேன். ஏன் இதனை இன்னும் மேற்கொள்ளவில்லை என கேட்டேன். ஆகவே தப்பிக்க முடியாமையினால் மீண்டும் அதனை எடுத்து நிறைவேற்றினர். மத்திய வங்கியில் இடம்பெற்ற முறிகள் மோசடி தொடர்பான அந்த பாரிய குப்பை மேட்டுக்கு ஆணைக்குழு ஒன்றை நியமித்த போது இந்த அரசாங்கத்தில் இடம்பெற்ற தவறுகளையும் மோசடிகளையும் ஆராய்வதற்கு ஆணைக்குழு ஒன்றை நியமித்தேன். தற்போது அதற்கு ஆயிரக்கணக்கில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மத்திய வங்கி தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் போது பாராளுமன்றத்தின் நிலையியல் குழுவில் உள்ள அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் என்ன செய்தனர்? இது குறித்து சாட்சி வழங்குவதற்கு கணக்காய்வாளர் நாயகம் சென்றபோது அவரிடம் கேள்வி எழுப்பினர். மத்திய வங்கி தொடர்பான கணக்காய்வு அறிக்கை தொடர்பில் அவர்கள் முதலில் வினவவில்லை. ஆளுங்கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் உங்களின் கல்வி தகமை என்னவென்றே அவரிடம் கேட்டனர். நீங்கள் கணக்காய்வாளர் பதவிக்கு தகுதியானவரா என கேட்டனர். இவ்வாறான விடயங்களையே அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் அவரிடம் கேட்டனர். இதன் மூலம் நடக்கும் விடயங்கள் புலப்படுகின்றன அல்லவா?
සොයන් කානම් කාට කීමද ඒ කතා කියලා.
இலங்கை கணக்காய்வு சேவை சங்கத்தின் 61வது வருடாந்த பொதுக்கூட்டத்திலேயே ஜனாதிபதி இதனை கூறினார். ஜனாதிபதி, கணக்காய்வாளர் நாயகம், சபாநாயகர் மற்றும் கோப் குழுவின் தலைவர் சுனில் ஹந்துன்நெத்தி ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
මීට අවුරුදු 4කට කලින් තමයි
இன்றைக்கு 4 வருடங்களுக்கு முன்னர் இது போன்ற ஒரு நாளில் எமது நாட்டில் முறிகள் மோசடி இடம்பெற்றது. தற்போது நேரம் 11:14. அன்றும் இந்த நேரத்திலேயே விலைமனு நிறுத்தப்பட்டது. பொது முயற்சியாண்மைக்கான கோப்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு 4 வருடங்களாகியுள்ளன. ஜனாதிபதி ஆணைக்குழுவை நீங்கள் நியமித்துள்ளீர்கள். எனினும் முறைகள் மோசடியுடன் தொடர்புடைய ஊழல்வாதிகளுக்கு இதுவரையில் தண்டனை வழங்க முடியாமல் போயுள்ளது. சரணடைதல் சட்டத்துடன் தொடர்புடையது அல்லாத போதிலும் முன்னாள் ஆளுநர் தற்போது வெளிநாட்டில் உள்ளார். சென்றுள்ளார் அல்ல, அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் என்றே நான் கூறுகின்றேன். நமது சட்டத்தின் முன் அவரை நிறுத்த முடியாமல் போயுள்ளது. மேலும் பலர் சுதந்திரமாக உள்ளனர். இதுவே யதார்த்தம். இந்த மோசடியை வெளிக்கொணர்ந்த போது கணக்காய்வாளர் நாயகம் மீது விடுக்கப்பட்ட அழுத்தம் மற்றும் பொது முயற்சியாண்மைக்கான செயற்குழு உறுப்பினர்களின் செயற்பாட்டையும் இந்த நாடு நன்கு அறியும்.
ගැන මේ රටම දන්නවා.
முறிகள் மோசடி இடம்பெற்று 4 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் அதற்கு காரணமானவர்கள் சுதந்திரமாக இருப்பதாக தெரிவித்து ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பினர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முறைகள் மோசடி தொடர்பில் விசாரித்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை மூடி மறைக்காது அம்பலப்படுத்துமாறு இதன்போது வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. 4 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் மோசடியுடன் தொடர்புடைய முக்கிய நபர்கள் சுதந்திரமாக இருப்பதாக ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது.
මේ රටේ සුප්‍රසිද්ධ වංචාව
இந்த நாட்டில் பகிரங்கமாக இடம்பெற்ற மோசடியில் மத்திய வங்கியின் கீழுள்ள ஊழியர் சேமலாப நிதியத்தை திருடி இன்றுடன் 4 வருடங்களாகின்றன. அது தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை வெளியாகி 1 வருடமும் 2 மாதங்களுமாகின்றன. எனினும் இந்த மத்திய வங்கியின் மோசடியுடன் தொடர்புபட்ட ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பிரதமராக இருக்கின்றார். இது திருட்டு சம்பவம் அல்ல என்று புத்தகம் ஒன்றை எழுதிய சுஜீவ சேனசிங்க மீண்டும் இந்த அமைச்சரவையில் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சராக இருக்கின்றார். நாம் ஜனாதிபதியிடம் இந்த விடயங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றோம். மெண்டிஸ் நிறுவனத்தின் ஒரு கணக்கிலிருந்து மாத்திரம் 1196 மில்லியன் ரூபாவை பகிர்ந்து வழங்கியவர்களின் பெயர் பட்டியல் உங்களிடம் இருக்கின்றது. அது மாத்திரமின்றி அலோசியஸின் 26 வங்கிக் கணக்குகளில் இருந்து பகிர்ந்தளித்த 3250 மில்லியன் ரூபாய் தொடர்பிலான தகவலும் முறிகள் மோசடி தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த நாட்டு மக்களுக்கு நீதியை வழங்குவதாக இருந்தால் இதுவே சிறந்த சந்தர்ப்பம் என்பதனை நாம் ஜனாதிபதிக்கு கூற வந்துள்ளோம். அது மாத்திரமின்றி அலோசியஸின் 26 வங்கிக் கணக்குகளிலிருந்து பகிர்ந்தளித்த 3250 மில்லியன் ரூபாய் தொடர்பிலான தகவலும் முறிகள் மோசடி தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த நாட்டு மக்களுக்கு நீதியை வழங்குவதாக இருந்தால் இதுவே சிறந்த சந்தர்ப்பம் என்பதனை நாம் ஜனாதிபதிக்கு கூற வந்துள்ளோம். பக்கங்களை மறைக்காமல் பக்கங்களை நீக்காமல் ஆணைக்குழுவின் அறிக்கையில் இருக்கும் பெயர் பட்டியலை ஜனாதிபதி வெளியிட வேண்டும். சிங்கப்பூருடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தை ஆரம்பியுங்கள். சிங்கப்பூருக்கு தப்பிச் சென்றுள்ள அர்ஜுன மகேந்திரனை உடனடியாக நாட்டுக்கு கொண்டு வாருங்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வெட்கமிருந்தால் அவர் தொடர்ந்தும் பிரதமர் பதவியில் இருக்க முடியாது. அன்று ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டம் நடைபெறவில்லை, மத்திய வங்கியின் கூட்டமே நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் மலிக் சமரவிக்ரம, கட்சியின் செயலாளர் கபீர் ஹாஷிம், பிரதி தலைவர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் மத்திய வங்கிக்கு சென்று நிதி குற்றத்தை செய்து கட்சிக்கு பணம் சேர்த்துக் கொண்டனர். பின்னர் நாடு பூராகமுள்ள தமது குழுக்களுக்கு பணத்தை பகிர்ந்தளித்தனர். எதிர்க்கட்சியில் உள்ளவர்களுக்கும் பணத்தை பகிர்ந்தளித்தனர். அந்த அனைவரினதும் பெயர் பட்டியல் உங்களது செயலகத்தில் இருக்கின்றது. எனவே அதனை உடனடியாக வெளியிடுங்கள்.
වහාම එළි දක්වන්න වාර්තාව.
முறிகள் மோசடி தொடர்பில் முதன் முதலாக டியூ குணசேகர தலைமையிலான கோப் குழுவை விசாரணைகளை ஆரம்பித்தது. எனினும் அவ்வேளையில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டமையால் அதன் இறுதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியவில்லை.
අන්තිමටම අපි කැඳෙව්වේ අර්ජුන.
இறுதியாக நாம் அர்ஜுன மகேந்திரனை அழைத்து 2 நாட்கள் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டோம். அடுத்த அறிக்கையை வழங்குவதற்கு சிறிது காலம் செல்லும் என்பதால் இடைக்கால அறிக்கையை அல்லது உள்ளக அறிக்கையை வழங்குமாறு சபாநாயகர் கூறினார். நாம் உள்ளக அறிக்கையை தயாரித்து கலந்துரையாடும் போது பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டதாக தகவல் கிடைத்தது. அவ்வேளையில் நான் சபாநாயகரை தொடர்பு கொண்டு இது குறித்து வினவினேன். நாளை அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் தற்போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என கூறினேன். அவ்வாறான தகவல் தனக்கும் கிடைத்துள்ளதாகவும் அது குறித்து தனக்கு தெரியாது எனவும் சபாநாயகர் கூறினார்.
දන්නේ නැත ඒක.
உங்களின் சிறந்த ஆரம்பம் காரணமாகவே அடுத்த தலைவருக்கு நீண்ட தூரம் செல்ல முடிந்ததல்லவா?
හොඳ තැනකට ගේන්න.
මුතුමා ශ්‍රී ඇත්ත වශයෙන්ම මේක මේ
இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதனை பிரதமர் சட்டமா அதிபருக்கு அனுப்பினார். அதன் பின்னர் இது குறித்து விசாரணை செய்வதற்கு ஆணைக்குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டோம். அந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டதன் பின்னரே இரண்டு கோப் குழுவிற்கும் அகப்படாத பல விடயங்கள் வெளியாகின. உயர் நீதிமன்றத்தின் இரண்டு நீதியரசர்கள் அங்கு அச்சமின்றி சாட்சி வழங்கினர்.
සාක්ෂි දුන්නා.
இதன் மூலம் எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு எந்தளவு பாதிப்பு ஏற்பட்டது?
විදේශ විනිමය පමණක් ඩොලර් බිලියන
நாம் வெளிநாடுகளுக்கு மாத்திரம் 53 பில்லியன் டாலர் கடன் பட்டுள்ளோம். உள்நாட்டில் 11 டிரில்லியன் கடன் பட்டுள்ளோம். 9 வீத வட்டியில் கடன் பெற முடியுமாக இருந்த போதிலும் இந்த மோசடியின் காரணமாக வட்டி வீதம் 12 வீதமாக அதிகரித்துள்ளது. இந்த பணம் அதிகளவில் அரசாங்கத்திற்கு கடனாக வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி மற்றும் மக்கள் நிதியங்களின் பணமே சூட்சுமமான முறையில் பெற்றுக்கொண்டு அரசாங்கத்தின் பணத்தை எடுத்து அரசாங்கத்திற்கே கடனை வழங்கியுள்ளது.
සල්ලි අරගෙන ඌ ආණ්ඩුවට ණය දුන්නා.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் முறைகள் மோசடி தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේකේ පාඩුව අද වෙනකොට රුපියල් බිලියන 1000යි.
இதன் நட்டம் 100 பில்லியன் ஆகும்.
ට්‍රිලියන 1යි.
அதாவது ஒரு ட்ரில்லியனுக்கும் யானை தாக்கி 4 வருடங்களாகின்றது.
අලි ගහලා අවුරුදු 4යි පාඩුව ට්‍රිලියන
4 வருடங்கள் கடந்த போதிலும் இதற்கு எதிராக ஒரு வழக்கு கூட தாக்கல் செய்யப்படவில்லை. 15,000 10,000 ரூபாய் விடயங்களுக்கு எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கு வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி வாசுதேவ நாணயக்காரவினால் இது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதுகுறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். நாளை விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய உள்ளோம்.
කොමිසමටත් පැමිණිල්ලක් කරනවා.
அம்பாறையில் சமுர்தி பயனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகளை வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
அலையடிவேம்பு கோலாவில் ஒன்று கிராமத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், பெட்ரோலிய வளத்துறை பிரதியமைச்சர் அனோமா கமகே உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது 46 சமுர்த்தி பயனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
இலக்கம் 11 பணிப்பாளர் எங்களுடைய ஆலய.
உண்மை இந்த நல்லாட்சியை நிலைநிறுத்துவதிலே கூடுதலான பங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வழங்கியிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அந்த நிலைப்பாட்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொடுத்த அந்த ஒத்துழைப்பின் பேரால் தான் இன்று இந்த நாட்டின் அரசு நிலைத்து நிற்கின்றது.
இலங்கையுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்து பாக்கு நீரிணையில் தமிழக மீனவர்களின் மீன்பிடி உரிமையை மீட்குமாறு பாரத பிரதமரிடம் தமிழக முதல்வர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே 1974 மற்றும் 1976 ஆண்டுகளில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அரசியலமைப்பின் சட்டப்படி செல்லுபடியாகாது என உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதையும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யுமாறு அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் படகுகளையும் மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி பாரத பிரதமரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த 2 மாதங்களில் நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 42 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களின் 26 படகுகளும் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் பாரத பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இதேவேளை கடந்த 21ஆம் தேதி இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 13 தமிழக மீனவர்களையும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
மட்டக்களப்பு ஏறாவூரில் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் மாட்டிறைச்சி கடைகளை மூடுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மை காலமாக அதிகளவிலான மாடுகள் இறந்து வருகின்ற நிலையில் ஏறாவூர் பகுதியில் உள்ள மாட்டிறைச்சி கடைகளை மூடுமாறு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அறிவித்துள்ளது. உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஏறாவூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் கீழ் உள்ள அனைத்து கொள்கலன்களையும் மாட்டிறைச்சி கடைகளையும் மூடுமாறு ஏறாவூர் வைத்திய அதிகாரி பணிமனை உத்தரவிட்டுள்ளது. ஏறாவூரில் உள்ள மாட்டிறைச்சி கடைகள் அனைத்தும் இன்று மூடப்பட்டிருந்ததை காண முடிந்தது.
எமது நகர சபையினுடைய எல்லைக்குள்ளும் மாடுகளுக்கு தற்பொழுது சிறு சிறு ஒரு சாதாரண நிலை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் நாங்கள் MOH PHE எல்லோரும் ஒரு முடிவெடுத்து நாங்கள் இந்த மாடுகளை தற்காலிகமாக அறுப்பதை நிறுத்தியிருக்கிறோம்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி, கிரான், வாகரை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக மாடுகள் இறக்கின்ற சம்பவங்கள் பதிவாகின்றன. செங்கலடி எழுப்பையடிச்சேனை பகுதியில் மாடுகள் இறந்துள்ளன.
கால்நடை சுகாதார வைத்திய அதிகாரி ஒவ்வொரு பண்ணையா ஒவ்வொரு பட்டி பட்டியாக சென்று விசிட் பண்ணி அவர்களூடாக இந்த கால்நடைகளை பார்வையிட்டு அப்படி செய்தால் இந்த என்னென்று சொல்லி இனம் காண முடியும். ஒரு மாட்டை இரு மாட்டை பார்த்து தொற்று நோய்களை கணிப்பிட முடியாது.
அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சொல்கிறார்கள் அது நோய் இல்லை, மேய்ச்சத்தரை காரணமாக மாடு இறக்கிறது என்று. மேய்ச்சத்தரை காரணமாக மாடு இறந்தால் ஏன் ஒரு இறைச்சி கடையை மூட வேண்டும்? அந்த நஷ்ட ஈடை தவிர்க்கும் முகமாக, திசை திருப்பும் முகமாக இப்படியான ஒரு கருத்தை பரிமாறி இருக்கலாம் என்று எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கின்றது.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சுண்டியாறு, வட்டமடு, தாவாறு, கிரான் போன்ற பகுதிகளில் தொடர்ந்தும் மாடுகள் இறந்து வருகின்றன.
சில மாடுகள் இறப்பதற்கான அறிகுறிகள் வெளிப்பட்ட நிலையில் அந்த மாடுகளை மக்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர்.
இப்போ அதை வந்து டாக்டர்கிட்ட அறிவித்தோம். அவங்க வந்து எந்த வித நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை, அதுக்குரிய ஊசி வழங்குற மாதிரி இல்லை, இதை தேடி இது என்னன்றதை பார்க்குறாங்களும் இல்லை. இன்றைக்கும் செத்து தான் ஒரு மாடு.
அடுத்தது மாடு சாகக்குள்ள என்ன உங்களோட மாட்டுக்குரிய இது பிரச்சனைன்னு சொல்லி இதுவரைக்கும் யாருமே எங்கிட்ட கேட்கல.
தலவாக்கல லிந்துல்ல பகுதியில் இன்று மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
லிந்துலை, ஹோல்ட்ரீம், கொனன், லெந்தமஸ் ஆகிய பகுதிகளுக்கு செல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற பாலத்தை புனரமைத்து தருமாறு கோரியே மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தனர். நாளாந்தம் அதிகளவிலானவர்கள் பயன்படுத்தும் இந்த பாலம் பல தசாப்தங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்டதாக மக்கள் கூறுகின்றனர்.
இந்த பாலத்துல வந்து நடைபாதை ஆக மாத்திரம் மட்டுமே நாங்கள் பாவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு வருத்தம் அப்படின்னா நாங்கள் கொண்டு போறது லிந்துல ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் சுத்தி அப்படியே வரணும்னா 14 கிலோமீட்டர். இந்த பாலத்தை சரியா ஆம்புலன்ஸ் ஒன்று போற மாதிரி எங்களுக்கு இதை அமைத்து கொடுத்தா சரியா 8 கிலோமீட்டர்ல நாங்கள் போக முடியும்.
நிறைய உயிர் ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கு. சரியான பார்த்தா அந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு சரியான முறையில் அந்த இதை செஞ்சு தரல. லஞ்ச ஊழல், அந்த ஊழல், என்னென்னமோ ஊழல்லாம் பிடிக்கிறீங்க. அந்த பிரச்சனை உங்க பாராளுமன்றத்துக்கு போறீங்க, அதை மூடி மறைச்சி ஏதாவது செஞ்சு அந்த விஷயத்துக்கு காசு பாஸ் பண்ணி ஏதாவது செய்றீங்க. எங்களோட மக்களுக்கு ஏதாவது என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க?
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கை இரவு 10:30 இடம்பெறும். வணக்கம்.
வணக்கம்.